இந்த தேநீர் குடிக்கிற வழக்கம் எப்படி வந்திருக்குன்னாக்கா, ஒரு வெந்நீர் குடிக்கிற பழக்கத்தினால அடிக்கடி நமக்கு வெந்நீர் குடிக்கிற வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்படின்னு சொல்லலாம். வெந்நீர் ஏன்னா அடிக்கடி வெந்நீர் போட முடியும் நம்மளால், வந்து நெருப்பு தீப்பெட்டி இருக்கிறதுனால அடிக்கடி நம்மளால் வெந்நீர் போட முடியும். இந்த உலகத்தில் நமக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால அடிக்கடி நம்ம வெந்நீர் குடிக்கணும். அடிக்கடி பச்சை தண்ணி குடித்தா உடம்பால் அதை ஏற்றுக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் சொல்ல, ஒரு சிலருக்கு, குறிப்பிட்ட பெரும்பான்மையான மக்கள் எல்லாம் நோயோடு இருக்காங்க. நோயோடு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பச்சை தண்ணி கொடுத்து குடிக்க முடியாது. பச்சை தண்ணியில் உள்ள அந்த நல்ல விஷயமும் சரி, அதில் வந்து நல்ல விஷயமும் இருக்கும், கெட்ட விஷயமும் இருக்கும். நல்லது செய்கிற கிருமியும் இருக்கும், கெட்டது செய்கிற கிருமியும் இருக்கும் இருக்கும் இந்த பச்சை தண்ணியில். அப்போ ரெண்டையுமே ஏற்றுக்கிற தன்மை நம்ம உடம்புக்கு இப்போ இருக்காது பெரும்பாலான மக்களுக்கு. அதனால தான் நோய் வாய்ப்படுறாங்க, நோய் வாய்ப்பட்ட உடலோட மக்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அப்போ வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் வருது. அடிக்கடி வெந்நீர் குடிக்கிறாங்கன்னா அதுக்கு தான் காரணம். ஏன்னா அவங்க உடம்புல வந்து நல்லது செய்கிற நல்லதை ஏற்றுக்கொள்கிற பக்குவமும் இல்லை அந்த உடம்புக்கு, கெட்டதை ஏற்றுக்கொள்கிற பக்குவமும் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு தண்ணி குடிக்கிறோன்னா அதில் வந்து நல்லது மட்டும்தான் இருக்கும், சுத்தமான தண்ணி அப்படின்லாம் கிடையாது. எந்த சுத்தமான தண்ணியாக இருந்தாலும் தெளிவாக இருந்தாலும் கூட அதில் நல்லது செய்கிற கிருமியும் இருக்கும், கெட்டது செய்கிற கிருமியும் இருக்கும். அப்போது வந்து நம்ம ஒரு ப நம்ம உடம்புல வந்து அந்த அந்த தண்ணியை குடிக்கும்போது, பச்சை தண்ணியை குடிக்கும்போது அதில் நல்லது செய்கிற கிருமியும் இருக்கும், கெட்டது செய்கிற குடி கிருமியும் இருக்கும். அப்போ அந்த ரெண்டையுமே ஏற்றுக்கிற தன்மை நம்ம உடம்புல இருக்கணும். நல்ல கிருமிகளையும் ஏற்றுக்கிற தன்மை, நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிற தன்மை, அப்புறம் கெட்ட விஷயத்தையும் ஏற்றுக்கிற தன்மை, ஏற்று போராடி அந்த கெட்ட விஷயத்தை தோற்கடிக்கணும். நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்ளணும், வரவேற்கணும். அதற்கும் உடம்புல திறமை தெம்பு வேணும், அது ஊட்டச்சத்து வேணும். எதிர் அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கும் உடம்புக்கு ஒரு ஆற்றல் வேணும். ஒரு ஆரோக்கியத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் நீங்கள் வந்து சும்மா வந்து ஒரு நோய் நோய்வாய்ப்பட்டவங்க அவங்ககிட்ட வந்து நீ வந்து காய்கறி பழங்கள் இப்படி சாப்பிடுங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்காது உடம்புக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் நல்ல விஷயம் தானே, இந்த பழங்கள் காய்கறிகள்லாம் நல்ல விஷயம் தானே, அவங்களுக்கு அவர் அவர் சாப்பிட்டாரு, அவர் நல்லா தானே ஏற்றுக்குது, அவருக்கு உடம்புக்கு நல்லா தானே ஆகுது, ஏன் உங்களுக்கு ஏற்றுக்க மாட்டேங்குது, ஏன் உங்களுக்கு சளி பிடிக்குது அப்படின்னா அந்த நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிற அந்த திறன் வந்து உடம்புக்கு இல்லை. ஒரு நல்ல விஷயத்தை ஏற்றுக்கணுன்னாலும் ஒரு திறன் இருக்கணும். அது மாதிரி கெட்ட விஷயத்த உடம்புக்குள்ளே வரும்போது அதை எதிர்த்து போராடி அதை தோற்கடிக்க செய்கிற அந்த நோய் எதிர்ப்பாற்றல் என்பது உடம்புல இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் உடம்புல இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் உடம்புல இல்லாதப்போ தான் நம்ம வெந்நீர் குடிக்கிறோம். வெந்நீர் வந்து சிலர் எப்போ பார்த்தாலும் வெந்நீர் தான் குடிப்பாங்க. ஏன்னா பச்சை தண்ணி குடித்தா உடனே சளி பிடிச்சிக்கும். பச்சை தண்ணியில் நல்லதும் இருக்குது. உடனே அவங்க பச்சை தண்ணி வந்து குடிக்கவே கூடாது, அதில் வந்து கெட்டது தான் இருக்குது, அப்படின்னு நினச்சிப்பாங்க. பச்சை தண்ணியில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதை ஏற்றுக்கொள்வதற்கும் உடம்புக்கு ஒரு ஆற்றல் தேவை. கெட்ட இப்போ சிலருக்கு பச்சை தண்ணி குடித்தா ஒன்றும் ஆகாது. நடுராத்திரியில் குடி கு குளிப்பாங்க, பச்சை தண்ணியில் குளிப்பாங்க, எதுவும் ஆகாது. ரெண்டு மூணு வாட்டி குளிப்பாங்க, எதுவும் ஆகாது. ஆனால் சிலருக்கு பச்சை தண்ணியில் குளித்தா சளி பிடிச்சிக்கும், பச்சை தண்ணி குடித்தா சளி பிடிச்சிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லதை ஏற்றுக்கொள்கிற திறன் அவங்க உடம்புல இல்லை, கெட்டதை ஏற்றுக்கொள்கிற கெட்டதை எதிர்த்து போராடுகிற திறனும் அவங்க உடம்புல இல்லை. அதனால் வெந்நீர் குடிக்கிறாங்க. நம்ம அடிக்கடி வெந்நீர் குடிக்கிறோம். அதாவது அடிக்க அடிக்கடி வெந்நீர் குடிக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் இந்த உலகத்தில் ஆள எல்லாருமே இருக்கிறோம்? இப்போ அடிக்கடி தேநீர் குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம். வெந்நீர் குடிக்கிற பழக்கத்தை தான் அப்படி கொஞ்சம் மாற்றி அதை சுவையாக குடிக்கிறோம். அடிக்கடி வெந்நீர் குடிக்க குடிச்சிட்ருக்க முடியாது. அது அப்போ சூடாக நம்ம வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், அடிக்கடி வந்து டீ குடிக்கிறோம், தேநீர் குடிக்கிறோம். அதில் கொஞ்சம் இனிப்பு கலந்து, டீ தூள் கலந்து அதை கொஞ்சம் சுவையாக குடிக்கிறோம். வெந்நீரை தான் கொஞ்சம் சுவையாக குடிக்கிறோம், தேநீராக மாற்றி குடிக்கிறோம். அடிக்கடி எல்லாருக்கும் ஒரு வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது இந்த இயந்திர அறிவியல் உலகில். வெந்நீர் குடிக்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்களுடைய உடம்பு அந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமாக இல்லை. நம்ம செத்து போன சமையல் உணவுகளை தான் சாப்பிட்றோம். சமைத்து உணவை சமைத்து வேக வைத்து உணவில் உள்ள உயிர் பொருளை கொன்று சாகடித்து அப்புறம் கடைசியாக செத்து போன அந்த சமையல் உணவுகளை தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் அடிக்கடி வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது இந்த உலக வாழ்க்கையில். அப்போ சரி, வெந்நீரை வெந்நீராக குடிக்காமல் அதை கொஞ்சம் தேநீராக கலந்து தேநீர் இனிப்பு சுவையாக மாற்றி குடிக்கலாமே அப்படின்ட்டு தான் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்ருக்கோம். டீ காஃபி குடித்தோன்னா சூடாக நீங்கள் பச்சை தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு சுறுசுறுப்பு உற்சாகம் வரும். ஒரு சோர்வாக இருக்குது, தூக்கமாக இருக்குது, உடனே ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்க, உங்களுக்கு தூக்கம் போயிடும். தூக்கம் போய் உங்களுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். வெந்நீராகவே குடிச்சிட்டு இருக்க முடியாது. வெந்நீர் குடிக்கிற அந்த பழக்கத்தை இன்னும் சுவையாக மாற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஒரு டீ காஃபியாக மாற்றி குடிக்கிறோம். அப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ டீ காஃபிக்கு தடை விதிச்சிட்டா கூட மக்கள் உடனே வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கத்தையே விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் டீயே க குடிக்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா மக்களுக்கு என்ன தேவைன்னா வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் மக்களுக்கு இருக்குது இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்களுடைய உடம்புல வந்து நோய் எதிர்ப்பாற்றல் இல்லை, அப்புறம் நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிற தன்மையும் உடம்புல இல்லை. அதனால் வந்து பச்சை தண்ணி அதிகமாக குடிக்க முடியாது நிறைய பேரால். அதனால் வெந்நீர் குடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பச்சை தண்ணி, ஆனால் தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் எல்லாத்துக்குமே இருக்குது. தண்ணீரை பச்சை தண்ணீராக குடிக்க முடியாது. அந்த பச்சை தண்ணீரை குடித்தா சளி பிடிச்சிக்கும், நிறைய பேர்த்துக்கு ஒத்துக்காது. அதனால் வெந்நீராக குடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை வெந்நீராக மாற்றி குடிக்கிறோம். சரி, வெந்நீராக குடிக்கிறத அதை கொஞ்சம் இனிப்பு சுவை சேர்த்து தேநீராக டீ காஃபியாக மாற்றி நம்ம குடிக்கிறோம். இப்போ டீ காஃபிக்கு தடை வச்சுட்டா என்ன ஆகும்? அப்போ வெந்நீர் குடிக்கிற வழக்கத்தை விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க.
அப்போ வந்து வெந்நீர் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா? டீ காஃபியை தடை வச்சுட்டா வெந்நீர் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா? இல்லை. நம்ம அதை என்ன பண்ணுவோம், மூலிகை தேநீராக மாற்றிடுவோம். வெந்நீர் டீ காஃபிக்கு தடை வச்சிடணும், அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோன்னா, டீ காஃபிக்கு தடை வச்சிட்டோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா மூலிகை டீ குடிக்க ஆரம்பிச்சிடுவோம். நிறைய மூலிகை டீ இருக்குது. அது இஞ்சி டீ இருக்குது, லெமன் டீ இருக்குது, துளசி டீ இருக்குது, அப்புறம் செம்பருத்தி டீ இருக்குது, இப்படி நிறைய டீ இருக்குது, கொத்தமல்லி டீ இருக்குது. இப்படி நிறைய தேநீர் போட்டு நம்ம சாப்பிடலாம். மூலிகை தேநீர்னு வந்து நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நம்மளை குடிக்க விடாமல் செய்கிறது எதுனாக்கா இந்த டீ காஃபி தான். டீ காஃபி வந்து முன்னாடி வந்து மறைச்சிக்குது, ஒரு திரையை போட்டு மறைச்சி நமக்கு வந்து டீ காஃபிக்கு மட்டும் தடை வச்சு டீ காஃபி குடித்தா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த நல்லது இல்லாத அந்த டீ காஃபிக்கு நம்ம தடை வச்சுட்டாக்கா நல்லது செய்கிற டீ காஃபி நிறைய இருக்குது. காஃபி இருக்காது, நல்லது செய்கிற டீ தூள் நிறைய இருக்குது. என்னது இருக்குன்னா நல்லது செய்கிற தேநீர், டீ தூள் இல்லை, நல்லது செய்கிற தேநீர் நிறைய இருக்குது. மூலிகை தேநீர், அதான் இஞ்சி டீ, லெமன் டீ, அப்புறம் லெமன் தேநீர், இஞ்சி தேநீர், லெமன் தேநீர், அப்புறம் வந்து மூலிகை துளசி தேநீர், அப்புறம் வந்து கொத்தமல்லி தேநீர், செம்பருத்தி தேநீர், இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம குடிக்க விடாமல் செய்கிறது வந்து எது தடுக்குதுனாக்கா இந்த டீ காஃபி தான் தடுக்குது. இப்போ இந்த மூலிகை டீ, லெமன் டீ, இஞ்சி டீ, செம்பருத்தி இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த நல்ல விஷயத்த நமக்கு கிடைக்க விடாமல் ம நம்ம கண்ணை மறைக்கிற ஒரே விஷயம் வந்து டீ காஃபி தான். அதனால் டீ காஃபிக்கு தடை வச்சுட்டாக்கா மக்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தில் வந்து நிறைய முன்னேறிடும், நிறைய எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் உடம்புக்கு, நோய் வந்து குறைஞ்சிரும். நம்ம டீ காஃபி குடிக்கிறதுனால உடம்புக்கு நிறைய கேடு வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தடை வச்சுட்டாக்கா மக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா மூலிகை தேநீர் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. செம்பருத்தி டீ, இஞ்சி டீ, இஞ்சி டீலாம் குடித்தா நல்லா செரிமான திறன் நல்லாயிருக்கும். செம்பருத்தி டீ குடித்தா இதயம் நல்லாயிருக்கும். லெமன் டீ குடித்தா உடம்பு வந்து தலைவலி போயிடும். அந்த மாதிரி தலைவலி போயிடும். தலைவலி போகணுமா லெமன் டீ போட்டு குடிங்க. அதை அதே நேரத்தில் லெமனை வந்து நீங்கள் பச்சை தண்ணியில் போட்டு தலைவலி வர்ற நேரத்தில் லெமனை பச்சை தண்ணியில் புழிஞ்சி அதில் ஏதாவது உப்பு அல்லது சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா தலைவலி அதிகமாகிடும். அதையே நீங்கள் வந்து சூடாக வச்சு தலைவலி வரும்போது நல்ல எலுமிச்சம்பழம் சாறை போட்டு புழிஞ்சி ஊற்றி அந்த தண்ணியை நல்ல ஒரு தண்ணியில் புழிஞ்சி ஊற்றி அந்த தண்ணியை கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா தலைவலி போயிடும். இப்படி வந்து ஒரு நிறைய மூலிகை தேநீர் நிறைய இருக்குது. அது எல்லா அது அதன் வாயிலாக உடம்பு நல்லா ஆரோக்கியமாக மாறும். அது எல்லாத்தையும் நமக்கு கிடைக்க விடாமல் தடுக்கிறது தான் இந்த டீயும் காஃபியும். அது எல்லாத்தையும் நாம் குடிக்க விடாமல் தடுக்கிறத தடுக்கிற வேலையை எது செஞ்சிட்ருக்குன்னா டீயும் காஃபியும் செஞ்சிட்ருக்கு.
அதனால் டீ தூளுக்கும் காப்பி தூளுக்கும் நம்ம தடை விதிக்கணும். தடை வச்சுனாக்கா மக்கள் வந்து தேநீர் குடிக்கிற குடிப்பதற்காக மூலிகைகளை நோக்கி போவாங்க. புது புது மூலிகைகள், நிறைய மூலிகைகள், கோ ஆயிரக்கணக்கில் மூலிகைகள் இருக்குது. அதுலேருந்து ஒரு நூற்று நூற்றுக்கணக்கான மூலிகையிலேருந்து ஒரு நூற்றுக்கணக்கான டீயாவது இவங்க தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. தேநீர் வந்து குடிப்பாங்க. அதுக்கு ஒரு வழி செய்யணும்.